வந்து கேட்க எல்லாருக்கும் உதவி செய்தோம். இப்போ நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம். அப்போ எனக்கு மாதம் 3 லட்சம் வட்டி காசு மட்டும் வேணும். அந்த காலத்துலேருந்து இந்த காசு இல்லாத நேரமெல்லாம் நல்ல வியாபாரம், நல்ல வியாபாரம் முறாவி இல்லை காலைக்கு.
அப்ப என்ன மாதிரி அந்த காலத்துல இப்ப ஒரு அந்த பிறகு இப்ப எவ்வளவுக்கு போகும், இப்ப எவ்வளவு?
20 வருஷத்துக்கு மேலாக விறகு கொத்துறேன். தெரியும் இதில் இவ்வளோ விறகு இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியும். அப்போ இதுக்கு ஒரு ரேட் தாங்கன்னு கேட்பேன். நான் ஒரு ரேட் கேட்க அவையில் ஒரு ரேட் சொல்லுவேன். நான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் வருத்தம் துன்பம் இல்லாமல் இருக்குது. வேர்வையில் சிந்தி.
கஷ்டப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி, விதைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும் தானே. இப்ப நீங்க கவலைப்பட தேவையில்லை.
அது அதான் நாங்கள்
சொந்தமா கையில ஒரு தொழில் இருந்துட்டா ஓகே. நேர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்துல கல்வியங்காடு. கல்வியங்காடு குறிப்பாக சட்டநாதர் சிவன் கோவிலுக்கு அருகாமையில இருக்கிற சிவன் விறகு காலை என்று சொல்லி போர்ட் போட்டிருக்கிற விறகு உற்பத்தி செய்யற தொழிற்சாலைக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அந்த கடை உரிமையாளர் தான் நான் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறேன். அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கிறோம் வியாபாரம் செய்து கொண்டு.
எப்படி போகுது உங்களோட வியாபாரம் எல்லாம்?
நாங்கள் வியாபாரம் விடிய காத்தால ஒரு 2000 3000க்கு வியாபாரம் செய்வோம்.
காலையில
விடியல இப்போ என்ன பின்னேரம் ஒரு 2000 3000 வியாபாரம் செய்வோம். அப்போ அப்படி போய் கொண்டிருக்கு. கொத்துறவைக்கு 3600 ரூபா கொத்து கூலி ஒரு தூக்கு கொத்த. அவர் 5 தூக்கு கொத்துவார். அப்போ 30 3000 ரூபா கொடுப்போம்.
ஒரு நாளைக்கு 3000 ரூபாய்.
3000 ரூபா கொடுப்போம். பேருந்து தம்பி மரங்கள் எல்லாம் தரிக்க போகிறவர்.
உங்களோட மகன் யார் இப்ப மெயினா செய்யறது இப்ப நீங்க?
அவர் நான் தான் இது செய்கிறேன், ஓனராக இருக்கிறேன். தம்பி மட்டுவில் சாவச்சேரி மரங்கள் எடுத்து தரிச்சு அதை அந்த குத்திகளை கொண்டே விற்பார்.
தரிக்கிறது மரங்கள். ஆஹா.
விற்றா நாங்கள் வட்டிக்கு தான் எடுத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப வரைக்கும் உங்களோட தொழில் வந்து வட்டிக்கு காண மட்டும்தான் போய் கொண்டு.
ஓ எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ சரியான இறுக்கத்திலே போய் கொண்டிருக்கிறது.
ஆஹா.
நாங்கள் நல்லா இருந்த நாங்கள் ஊற வைக்க உதவிகள் செய்யவர்கிட்ட எல்லாரும் கொண்டு ஓடிட்டினோம்.
அப்படியே. அப்ப நீங்கள் ஆரம்பத்துல என்ன தொழில் செய்த நீங்க
இந்த விறகால தான் வச்சிருந்த நாங்கள்.
முதல்?
சின்ன தம்பிக்கு அப்போ நாங்கள் இங்கே வரைக்க தம்பிக்கு ஒரு வயசுல வந்து நாங்கள் வந்து இந்த இராணுவ பிரச்சனையால் காலையை விட்டுட்டு போய் இவர் கூலி வேலையில் தான் போகிறவர்.
இப்ப எத்தனை வருஷம்? அப்ப என்ன உங்களோட சொந்த இடம் எது?
கள்ளியங்காடு தான்.
கல்வியங்காடு.
இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டதால் அப்படியே செய்ய கொண்டு இருக்கிறோம்.
ஆஹா.
தம்பி மெயினாக இருந்தது.
பிறகு கால தான் இப்ப உங்களோட மெயினா நடந்து கொண்டிருக்குது.
அந்த காலத்திலேருந்து நாங்கள் மெயினாக விழாவாக நடத்தினாங்க.
ஆஹா. அந்த
அப்போ இராணுவ பிரச்சனைகளால் நாங்கள் வீடு மாறி மாறி திரிஞ்சதால் இப்போ தம்பிக்கு 21 வயசு ஆகிட்டுது.
ஆஹா.
அவர் இந்த தொழிலை செய்து கொண்டு இருக்கிறார்.
அவர் இருந்து செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் இப்போ மாதம் ஒன்று எடுத்து வட்டிக்கு தான் எடுத்து கொடுத்து நாங்கள் தொழில் உறவலை ஏற்றுறது செய்கிறது அப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறேன்.
ஆஹா. அதுக்கேற்ற மாதிரி இப்ப நீங்க லேமாஸ்டர் வட்டிக்கு எடுத்து தான் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
எடுத்து கொடுத்துருவோம்.
அப்ப வியாபாரம் போய் கொண்டு இருக்குதா அதுக்கேற்ற மாதிரி?
ஓ அதுக்கு மாதிரி போய் கொண்டிருக்கும். அவர் கூலி வேலையை போகிறவர், மரங்க தரைப்பார் கொண்டாக்க எடுத்து
ஆர் மகன்.
மட்டை சாவச்சேரி உணாவில் இல்லாடாம போய் மரங்களை எடுத்து கொண்டு வந்து ஏற்றி விற்பார். அதை ஒரு கூலிக்கு விற்பார்.
அது புரியுமா?
அதை விற்று போட்டு இந்த புறாவை எங்களுக்கு கொத்து விற்கிறது.
கொத்தி தருவேன். ஆஹா.
அதை கொத்துறதுக்கு ஆளை போட்டு விற்கிறது.
எத்தனை பேரை வச்சிருக்கீங்க கொத்துறது?
நாங்கள் இப்போ 3 பேர் இருந்தவ இப்போ வியாபாரம் விழுந்து போச்சுன்றதுக்காக ஒரு ஆளான்னு இருக்கிறேன்.
அப்ப இங்க என்னென்ன மரங்கள்லயா விறகு இருக்கு?
வேம்பு, நாவல், இழுப்பை, பூவேசு, இப்பிலி, மஞ்சவனா,
எந்த விறகு சனம் அதிகமா விரும்பி வாங்குது?
வீர வேண்டும், பால வேண்டும், வேம்பு வேண்டும், இழுப்ப வேண்டும். அந்த கலவன் உழவு தானே. அப்போ அதுக்கு ஒரு விலை, இதுக்கு ஒரு விலை.
அப்ப
வீட உறவு வந்து வன்னியிலேருந்து எங்களுக்கு கொண்டு வந்து தருவினோம்.
வன்னியில இருந்து அது என்ன மாதிரி, അതിന്റെ விலைகள் என்ன மாதிரி இருக்கு?
அது 4000 ரூபா விற்கிறோம் கொத்தி. 3000 ரூபா வீட்டை வேண்டி வினோம். வேண்டி ஒரு தூக்கு 4000 ரூபா விற்கிறோம் கொத்து விராவு.
ஆஹா.
வேறு இது இந்த விராவு 3000 ரூபா விற்கிறோம்.
இது என்ன விறகு?
இது வேம்பு, பூவேசு, நாவல் எல்லாம் கலவை பாடசாலை மாதிரி எல்லாம்.
எல்லாம் கலவை. இப்ப என்ன மாதிரி வாடிக்கையாளர்கள் அதிகமா வரையும் நம்ம இப்ப
ஓ இப்போ வருவி நம்முடைய கதையெல்லாம் ஒரு 5000 ரூபா இன்றைக்கு விற்றோம்.
விற்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒவ்வொரு நாளும் சொல்லிடலாம்
சொல்லிடலாம். அது ஒரு நேரம் நல்லா போகும், ஒரு நேரம் விழும்.
விலை.
அப்படி ஒரு வியாபாரத்தை செய்து கொண்டு இருக்கிறோம்.
அப்ப என்ன மாதிரி இருக்கு? அப்ப வெளி மாவட்டங்கள் கிளிநொச்சியில இருந்தெல்லாம் பிறகு எடுக்கிறீங்க.
ஓ ஓ
வேற அதை தாண்டி வேற எந்த மாவட்டங்கள்ல இருந்து எடுக்கிறீங்க பிறகு?
கிளிநொச்சி வவுனியாலேருந்து.
அப்ப என்ன மாதிரி இது வந்து சொந்த கடையா இப்ப?
இல்லை, இது வாடகை. மாதம் 15,000 ரூபா கட்டி கொண்டு இருக்கிறோம்.
மாதம் 15,000 ரூபா வாடகை.
வாடகை.
அப்ப இப்ப நீங்க உங்களோட சொந்த இடம் இங்க எங்க இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ சின்னவெளி ரோட்ல இருக்கிறோம்.
ஆஹா, சொந்த வீடு.
சொந்த வீடுல நாங்கள் சின்ன வீடுல இருக்கிறோம், வாடகை இருக்கிறோம்.
வாடகை தான்
நாங்கள் அதான் சொன்னேன், எல்லாருக்கும் நாங்கள் நல்லா இருந்தோம், எல்லாருக்கும் கஷ்டத்தை வந்து கேட்க எல்லாருக்கும் உதவி செய்தோம்.
ஒதுக்கி கொடுத்து அழிஞ்சாச்சு.
இப்போ நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் தான்.
என்ன செய்யணும்?
அவள் முதல் ஏஎல் படித்தவ. ஏஎல் படித்தா அவள் காசு கிடைச்சது.
ஆர்ட்ஸ்.
இப்போ அமெரிக்கா பாஸ் ஆஃபீஸில் வேம்படி பள்ளிக்கூடத்துக்கிட்ட வேலை செய்கிறான்.
வேலை செய்யறான்.
அப்போ அப்படி இருக்கு.
போய்கொண்டிருக்கு.
இவரான் பாவம் தம்பி தான் இவன் சரியா கஷ்டப்படுறார்.
ஆஹா,
12 வயசுலேருந்தே அவர் படாத கஷ்டமெல்லாம் படுறார். அம்மா செய்யுது.
நாங்கள் கஷ்டப்பட்டு வாரது கேட்ட மாதிரி எப்பயுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் தானே.
ஓ
ஒரு கஷ்டப்படுறது கேட்ட மாதிரி, விதைக்கிறது கேட்ட மாதிரி ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும் தானே. அப்ப நீங்க கவலைப்பட தேவையில்லை.
அது அதான் நாங்கள் அதை
சொந்தமா கையில ஒரு தொழில் இருந்துட்டா ஓகே. இப்ப எங்களுக்கு தொழில் இருக்கு தானே, அப்ப நாங்கள் படி படி படியா போய் கொண்டிருக்கலாம்.
சொந்தமாக தொழில் போய்க்கொண்டு அதை தான் நான் சொல்கிறேன் தம்பிக்கு. முடியாமல் அதை தான் சொன்னேன். வட்டிக்கு எடுத்தது மாதம் மாதம் வட்டி 60,000 80,000 கட்டிக்கலாதானே.
நீங்கள் அப்படி கொடுக்குற அளவுக்கு தான் இங்க வருமானம் நடந்து கொண்டு.
அப்படி இந்த மரங்களை விற்று அப்படி தான் அப்படியே பிரட்டி பிரட்டி சேர்த்து கொண்டு இருக்கிறோம். அப்போ முதல் கொடுப்படாது, வட்டியை தான் கொடுப்படும். அப்போ அவன் என்ன செய்யணும், மாதத்தில் மாதத்துக்கெல்லாம் 60,000 ரூபா வட்டி. அப்போ எனக்கு மாதம் 3 லட்சம் வட்டி காசு மட்டும் வேணும். அதை தான் முடிய தம்பிக்கு மாவளும் சொன்னான். அப்போ இப்படி இருந்தால் நாங்கள் சீட்டலாக்களோட போட்டு போட்டு எடுத்து கடனை அழிச்சு கொண்டு வருவோம்னு தான் இப்போ ஒரு முடிவெல்லாம் போய் கொண்டு இருக்கிறோம்.
அப்ப கிட்டத்தட்ட இப்ப எத்தனை வருஷமா இப்ப நீங்க இந்த விறகு விற்க தொடங்கி?
இந்த காலைக்கு வந்து முதல் தம்பிக்கு ஒரு வயசு ஒரு 10 வருஷம் இருந்து நாங்கள் பேர்ந்து திருப்பி 5 வருஷம் வெளியில் இருந்துட்டு வந்து இப்போ வெளியால் வாடகை இப்போ வந்து துறந்து இப்போ ஒரு 7-8 வருஷம், 7-8 இல்லை
ஓகே, கிட்டத்தட்ட 18-20 வருஷம் ஆகுது.
20 வருஷம் ஆகுது.
சரி, அப்ப அந்த 20 வருஷத்துலயும் வந்து உங்களோட அனுபவம் என்ன மாதிரி இருக்குது இந்த தொழில்ல?
தொழில் பரவாயில்ல, பரவாயில்ல, நட்டம் மட்டும் வராது. உழைச்சி நாங்கள் இப்படி முன்னேற்றத்துக்கு வரலாம்.
ஆமா,
நாங்கள் இந்த ஊரவைக்கு பொறுப்பு நின்று அதில் வேண்டி கொடுக்காட்டி நாங்கள் இன்னும் வசதியாக இருந்திருக்கலாம்.
நல்லா வரலாம்.
ஆ ஆ
விறகு வியாபாரம் என்ன பொறுத்தளவுல லொஸ்டில போகாது.
இந்த தொழிலை செய்யக்குள்ள நீங்கள் இப்ப என்ன கஷ்டத்தை இப்ப நீங்கள் எதிர்கொள்றீங்க?
நாங்களும் கஷ்டம் என்ன, இந்த மரங்கள் எடுக்க இப்போ காசு இல்லாமல் இதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒரு ஆட்டை வேண்டி தான் இப்போ மரத்துக்கு தேவைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட போய் கேட்குறது, கேட்டோன்னா தருவி நம்ம வட்டிக்கணும்னு. அன்றைக்கு 3 லட்சம் தேவையன்று தம்பிக்கு தேக்கு எடுத்த வேற அதிகாலைக்கு அம்மா 3 லட்சம் தேவையம்மாண்டு. அப்போ நான் சொன்னேன் என்ன பூ செய்கிறேன்னு. உடனே போய் 10 வீதத்துக்கு கேட்டோட 3 லட்சம் தூக்கி தந்துச்சுன்னா 1 லட்சத்துக்கு 10 வீதம்.
வட்டி எண்டைக்குள்ளாக்கா கஷ்டமா இருக்கு என்ன?
ஓ, 30,000 ரூபாய் மாதம் வட்டி போகுது. அப்போ அதுதான் பிடிக்க நான் தம்பி சொன்னேன், வா மரத்தை கொடுத்துட்டு அந்த வட்டி காசை முதலாக கொடுக்குறத பார்க்கணும். வேண்டாம் லாபம் வந்துச்சோ வரையிலையோ வட்டி வைக்க வைக்க வட்டி ஏறி கொண்டு போவோம். அப்போ அப்படி ஒரு நிலைமைக்கு நாங்கள் வரக்கூடாதுன்ட்டு தான் நாங்கள் இப்படி ஒரு நிலைமைக்கு நினைச்சு கொண்டு இருக்கிறோம்.
இருக்கிறேன். சரி, நீங்க கவலைப்படாதீங்க பாப்போம், எல்லாம் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது தானே.
இருக்காதானே.
சரி அக்கா, அப்ப மழை காலங்கள்ல வந்து இப்ப உங்களுக்கு எப்ப வியாபாரம் அதிகமா நடக்கும்?
ஒரு நாளும் பரவாயில்ல, கடவுளே நான் ரெட்டி செத்த உடலுக்கு புறாவு வந்து வேண்டி வினம்.
அப்படியே ரொக்கமா வந்து எடுத்துக்கொண்டு போயிடுமா?
ஓ, செத்த வீட்டுக்கு வந்து 3 தூக்கு 4 தூக்கு எடுப்பினோம். அப்போ ஒரு 5 செத்த வீடுனாலும் புறாவுக்கு வருவினோம். இப்போ இந்த மழை காலம் புறாவு கொத்து புறாவுகள் இருந்தால் சனம் காசு இல்லாத நேரமெல்லாம் வந்து எடுத்து எரிப்பினோம். அதெல்லாம் பிரச்சனை.
எரிப்பினம். ஆனா இப்ப ஏக்கா இப்போ எங்களை பொறுத்தளவுல இப்ப நவீனம் வளர்ந்ததால கேஸ் எல்லாமே கரண்ட்ல வரதால இப்ப உங்களுக்கு வந்து பிறகு வியாபாரம் குறைவா இருக்கு.
ஓ, எப்போ வியாபாரம் விழுந்து போச்சு. ஓ, அந்த காலத்துலேருந்து இந்த காசு இல்லாத நேரமெல்லாம் நல்ல வியாபாரம், நல்ல வியாபாரம்.
அந்த காலத்துல என்ன மாதிரி இருந்தது?
புறாவு இல்லை காலைக்கு
பிறகு தேடி எடுக்க
எடுக்கலாம், காசு இல்லை, வசதி இல்லாமல் போயிட்டு.
இப்ப வசதி இருக்கு,
வசதி இருக்கு, உறவு இருக்கு, பார்க்க குறைவு
சனம் இல்ல. அந்த அளவுக்கு இப்ப உலகம் வளர்ந்துட்டு.
வளர்ந்துட்டது.
அப்ப என்ன மாதிரி அந்த காலத்துல இப்ப ஒரு அந்த பிறகு இப்ப எவ்வளவுக்கு போகும், இப்ப எவ்வளவு?
அப்பவும் 2000 வீர உறவெல்லாம் 2000 அப்படித்தான் போகிறது. இப்போ வேற வேற வருஷங்கள் கூட்டிக்கொண்டு வரைக்கும் சாமானும் இல்லை தானே. அப்போ சனம் கொண்டு வந்து வரைக்கும் டீசர் இதெல்லாம் பார்த்து தானே புறா ஒன்று தெரிவினோம். அப்போ 2000 ரூபாய்க்கு புறா ஒன்று தந்தால் நாங்கள் 4000 ரூபா விற்கிறோம், கொத்தி விற்கிறோம்.
4000 ரூபாய்
அப்போ அது எங்களை இதுதானே. அப்போ நாங்கள் இதில் போட்டு தம்பி யாரும் வந்து கேட்டால் நாங்கள் 1500 ரூபாய்க்கும் கொடுப்போம் எங்களை கட்டிய.
அப்படியே கொத்தாமலுக்கு
ஓ, ஒரு கொத்தாமல் ஒரு தூக்கு 1500 ரூபாய்க்கும் கொடுப்போம், 2000 ரூபாய்க்கும் கொடுப்போம். மிஸ்டர் கம்பெனின்னு சொல்லி அவையெல்லாம் வந்து எடுக்கிறவன்.
அந்த கம்பெனி கடைக்காரர் வந்து கூடுதல் சாப்பாட்டு கடைக்காரர் எல்லாம் வந்து எடுப்பினம் தானே, எடுக்கணுமா வந்து?
ஓ வரி ஓ ஓ வருவினம் கண்ணன் குளிச்சல் வாரவ வேறு கண்பசதியில் இருக்கணும். வேறு மிக்சர் கம்பெனிக்கார அண்ணா வருவார், நெல்லி குலஸ்கார அண்ணா வருவார். அப்படி கொடுப்போம் நாங்கள். அவைக்கெல்லாம் மாதத்தில் ஒரு 20 தூக்கு 30 தூக்கம் நடிப்பினோம். 20,000 வரும், 40,000 வரும். அப்படி வாரது கடவுளே. அதெல்லாம் நம்பி தான் நாங்கள் இந்த தளத்துக்கே இறங்கினது.
பிறகு விற்கிறது லேசுப்பட்ட வேலையில தானே நான் பெர்மிட் எடுத்து பிறகு எடுத்து மரம் எடுத்து கொண்டு வந்து அரைச்சு அதை கொத்தி என்ன இனி கொத்துற வரைக்கும் கூலி
இல்லை வந்து எடுத்து மரங்களை கோழி எனக்கு கோழி அதே சாப்பாடு தண்ணி சிரவை எல்லாம் எங்களை கணக்கு தானே.
எல்லாமே உங்களோடதான்.
அப்போ அப்படியெல்லாம் இருக்க கொஞ்சம் இதுதான்
லொஸ்டில் போனாலும் செய்யணுமென்றதுக்காக செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்கிறோம்.
என்ன
ஆ.
சரி அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, என்ன மாதிரி இங்க வந்து இப்ப நீங்கள் விறகு கூலிக்கு கொத்தி கொடுக்கறதா?
ஒரு கிலோ கொத்துனால் 6 ரூபா.
6 ரூபா.
ஓ, 100 கிலோ கொத்துனால் 600 ரூபா.
ஒரு கிலோவுக்கு 6 ரூபா, 100 கிலோ கொத்தினா 600
600 ரூபா. அப்போ நான் வந்து எவ்வளவு கொத்துறேனோ அவ்வளவுக்கும் எனக்கு காசு தான்.
காசு.
அப்போ சிலது நல்லதும் வரும், கொஞ்சம் கூடாதும் வரும், எல்லாம் என்னோட. அப்போ நல்லதை நான் கழிக்கிறதும் இல்லை, கெட்டதையும் கழிக்கிறது, எல்லாம் கலந்து கொடுத்துரு. அப்போ சில நேரம் 3000 ரூபாய்க்கும் உழைப்பேன், 2500 ரூபாய்க்கும் உழைப்பேன், 5000 ரூபாய்க்கும் உழைப்பேன் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
சில நேரம் வெளி வேலைன்னு சொன்னால் என்ன கூட்டிக் கொண்டு போவாங்க. வெளியில் ஆக்கள் பற்றாக்குறைண்டா கூப்பிடுவாங்க. மற்றபடி காலையில் தான் நிற்பேன்.
சரி, அப்ப நீங்க என்ன மாதிரி இப்ப உங்களுக்கு உங்களோட தொழில் வந்து விறகு வந்து கொத்தி கொடுக்குறது, இங்க மட்டுமில்ல பொதுவா எல்லா இடங்கள்ல கேட்டாலும் நீங்க கொத்து?
ஓ, நான் சில நேரம் இங்கே கொஞ்சம் விறகு தேக்கம் பண்ணால் வெளியில் வேலை வந்தால் வீடுகளுக்கும் போய் கொத்தி கொடுப்பேன். அது
அங்க என்ன மாதிரி சம்பளம்? இங்க இப்ப ரெண்டு பேர் ரெண்டுமே சமனா தான் இருக்குமா?
இல்லை இல்லை, அங்கே போனால் இன்னும் கூட.
இன்னும் கூட.
அங்கே போனால் இப்போ வந்து நெருக்கடியில் தானே இங்கே தராசு எல்லாம் இருக்குது, அங்கே தராசுகள் இல்லை. ஆனபடியாக அங்கே வந்து இவ்வளோ ஒரு குவியெல்லாம் கொஞ்சம் விறகு இருக்கும். இதில் வந்து இப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் குறைஞ்சது ஒரு 20 வருஷத்துக்கு மேலாக விறகு கொடுத்துறேன். தெரியும் இதில் இவ்வளோ விறகு இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியும். அப்போ இதுக்கு ஒரு ரேட் தாங்கன்னு கேட்பேன். நான் ஒரு ரேட் கேட்க அவையில் ஒரு ரேட் சொல்லுவேன். ரெண்டுக்கும் செட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் ஓகே, இன்றைக்கு செட் ஆகாட்டி நாளைக்கு வாரேன், நாளைக்கு போய் செய்து கொடுப்பேன்.
அப்ப உங்களுக்கு வந்து விறகு கொத்துறதுன்றது லேசுப்பட்ட வேலையில தானே, எங்கட எனர்ஜியை பயன்படுத்தி தானே நாங்க கொத்துறோம். அப்ப கடினமா இருக்காதா?
இப்போ அது கடினம்னு சொன்னால்
ஏன்னா ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்யத்தானே போறீங்க, அதானே தொழில்.
தொழில் சரி. இப்போ நாங்கள் வந்து மெஷினரி இருக்குது சரியோ.
ஓகே.
அப்போ கொஞ்சம் பிரச்சனையான விறகுகளை வந்து மெஷினரி மூலமாக கட் பண்ணுவோம், கட் பண்ணி செய்வோம்.
போட்டு எடுத்து
அது வந்து இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ 25 வருஷமாக செய்யக்கலே ஒரு ப்ராக்டிஸாக போயிட்டது.
சின்ன நாக்கு போட பிறகு
உங்களுக்கு இப்போ உங்களை பொறுத்தளவில் உங்களுக்கு பெரிய ஒரு பாரதூரமாக தான் இருக்கும்.
உடம்பு பலம் அடைஞ்சிட்டு கட்டாயம்.
ஐயோ, அது எங்களுக்கு வந்து நார்மல்
என்ன 20-25 வருஷம் எனக்குல அதுக்கு உடம்பு வந்து பலப்படுத்தி இருக்கு.
அந்த ப்ராக்டிஸ். அந்த
சரி, அப்ப அந்த 25 வருஷத்துல உங்களோட அனுபவம் என்ன மாதிரி இருக்கு? இந்த விறகு கொத்துற தொழில் என்ன எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தளவு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் வருத்தம் துன்பம் இல்லாமல் இருக்குது. வேர்வைகள் சிந்தி மற்றது மற்றது இந்த சில ரோகங்களோ இந்த பிரச்சனைகள் அது இது இல்லாமல் உடம்பு சீராக இருக்கு.
ஆரோக்கியமா இருக்கு.
கஷ்டப்பட்டு வேலை செய்தால் ஆரோக்கியம் உடம்புக்கு.
ஆரோக்கியமா இருக்கு.
அதனால் நல்லா.
சரி, அப்ப அடுத்த கட்டம் என்ன மாதிரி? இப்ப உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 4 பேர்.
4 பிள்ளைகள். எல்லாரும் என்ன செய்யறாங்க?
2 பேர் திருமணம் செய்திருக்கணும், 2 பேர் இருக்கணும், 2 பேர் படிக்கணும். கடவுள் என்று எங்களோட முதலாளிக்கு இது வந்து எங்களால் வேற்றுமைப்படுத்தி கதைச்சதும் இல்லை, நாங்களும் கதைச்சதும் இல்லை. வேலை செய்யக்கல அவரும் எங்களோட ஒரு தொழிலாளி தான், அவரும் வேலை செய்வார்.
சேர்ந்து.
ஓ, அவர் எங்களோட கூட வேலை செய்வார். அவர் முதலாளி என்று இல்லை, அவர் வந்து எங்களோட கூட வேலை செய்வார். நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி செய்வோம். சம்பளம் இவ்வளவு தாண்டு இல்லை, கஷ்டப்படுறதுக்கேற்ற சம்பளம். டைமை பார்க்குற இல்லை, இந்த டைமுக்குள்ளே இந்த வேலை முடிக்கணும், இந்த டைம் இன்றைக்கு இந்த வேலையை முடித்து இந்த இதை அப்புறப்படுத்தணும்னா செய்து முடிப்போம். அதுக்கேற்ற மாதிரி சேலரிகளும் கிடைக்கும், சாப்பாடும் பிரச்சனை இல்லை.
சேர்ந்து சேர்ந்து பயணிச்சோம்டா ஓகே தானே, எந்த பிரச்சனையும் வராது, முரண்பாடுகளும் வராது.
ஓகே. ஓ, பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, நான் தான் வந்து காலை ஓப்பன் பண்ணுறது வந்து நான் கொஞ்சம் விசுவாசம்தான் வேணும் எனக்கு விசுவாசம்.
விசுவாசமா இருக்கு.
சாப்பாடு வேறு காலமாக சாப்பாடு பண்ணி தரணும், மத்தியானம் கேட்டாலும் பண்ணி தரணும், பிரச்சனை இல்லை. ஓகே.
நல்ல மாதிரி போயிட்டு இருக்கு.
ஓ, நல்ல தொழில இது என்ன கஷ்டங்கள் தான். அது கஷ்டம்ண்டா என்ன இது கலவை.
கஷ்டம் வாரது வளமை தானே. நாங்கள் களவெடுக்காம எங்களுக்குன்னு ஒரு சொந்த தொழில் இருந்து பயணிச்சுட்டா சரி.
ஆமாம்,
சரி என்ன, நன்றியா.
Very good.
சரி அக்கா, இப்ப என்ன மாதிரி அப்ப இதுலதான் இப்ப நிறத்தை கொடுக்குறீங்களோ?
ஓ ஓ ஓ
இதுலதான். குறைஞ்சது எவ்வளவு நிறுத்தக்கூடிய மாதிரி?
இதில் காத்தூக்கு கொடுத்தனாங்களா 1000 ரூபாய்க்கு.
1000 ரூபாய்.
1000 ரூபா.
சரி, அப்ப இது என்ன விறகு?
இது வேம்பு, நாவல், இழுப்பை, இது இத்தி எல்லாம் கலவரான விறகு கலந்துடுது.
எல்லா விறகும் கலந்துருக்கு. அப்ப அதை என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
அது 3000 ரூபா ஒரு தூக்கு.
ஒரு தொக்கு 3000 ரூபாய்.
3000 ரூபா கலந்து தான் வரும்.
எல்லாமே கலந்துதான். அப்ப இந்தியால இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரி?
இது புறவட்டு, புறவட்டுன்னு சொல்லி மரங்கள் அறுக்கிற புறவட்டுல விலைக்கு வேண்டுறது 2000 ரூபா வேண்டி நாங்கள் 2500 ரூபா விற்கிறோம்.
2800 ரூபா.
2500.
2500. அப்ப இதை யார் வாங்குறதா அநேகமா?
இது இந்த கூடுதலாக தேத்தனி கடைக்காரர், சமையல்காரர் அவைக்கு வேண்டி வீணா.
அப்ப இது என்ன விறகு இந்தியால இருக்கிறதெல்லாம்?
இதில் நாவல், வேம்பு, பூவேசு, இழுப்பை
இழுப்பெல்லாம் அங்க இருந்த கடுக்குறீர்கள்.
இப்படியே எங்கேயும் இருந்து கொண்டு வருவார் தம்பி.
அப்ப இந்த சைடு எல்லாமே கலந்துதான்.
ஓ, எல்லாம் அந்த கலந்தா வராது.
அப்ப அது என்ன மாதிரி அங்கால
அதுவும் எல்லாம் ஒரே இதுதான் கொண்டு வந்து போட்டிருக்கு கலப்பன்றாரு.
கலந்து நீங்க அது கேட்ட
இது ஓ அது கொத்துறா. இது பூவேசு, இது வேம்பு, அப்போ இது நாவல், இப்பிலி இப்பிலி எல்லாம் இருக்குது.
அப்ப என்ன காரணத்துக்காக அதுல கயிறு கட்டி இருக்கு?
அதுவும் சின்ன இல்லை திராசு நிறுத்தினாங்க, இதில் போட்டு தான் நிறுத்தாது ஆரம்பத்தில் துறங்கைக்க.
ஆரம்பத்துல.
அப்போ அந்த கயிறாக விற்கல, அப்படியே கிடக்குது.
இப்ப எத்தனை வருஷம் வரும்?
இன்றைக்கு என் தம்பிக்கு 21 வயசு ஆச்சுது. அது இதில் அவருக்கு 21 வருஷம் ஆச்சு.
21 வருஷம் ஆயிட்டு இந்த கயிறு கட்டி.
போட்டு மாத்தையில அப்படியே விட்டுரு.
அப்ப என்ன மாத்தவும் இல்லையா? அப்படியே இருக்கு. என்னத்துக்காக பிறகு?
உறவல் நறுக்கிறது, திராசை கொழுவி போட்டு அதில் நறுக்கிறது, இப்படி பலவிய கொழுவிக்கு நறுக்கிறது.
சரி, அப்ப உங்களுக்கு வந்து இப்ப குடும்ப பங்களிப்பு இருக்கு. என்ன மகன் ஒத்துழைப்பு செய்யறார், கணவன் என்ன மாதிரி என்ன செய்யறார்?
அவர் இந்த கூலி வேலைக்கு தான் போய் கொண்டு வந்தவர். அவர் இப்போ காலையில் எனக்கு இப்போ கண் பிரச்சனைகள், எனக்கு இந்த கண் முதலில் அண்ணா ஒரு ஆல்மோஸ்ட் மனத்துல இருந்து 20 வருஷம் இந்த கண் பெருசாக பேர் வெதரியாக வந்துட்டுது.
என்ன நடந்ததும்மா?
இப்போ இதுவும் இப்போ தாக்கத்தில் வந்துட்டுது. அப்போ இது செய்கிறது ப்ரைவேட்டாக கதைச்சிட்டு மும்பாதையும் செய்ய போயினோம். அப்போ அப்பா தான் வந்து நிற்கிறார் கூடுதலாக. இந்த வேலி அடைக்கணும், சம்பளத்துக்கு போட்டு அடைக்கணும். அப்போ நான் வந்து நின்றேன். அப்போ நான் வந்து நிற்பேன். அப்போ அங்கேயும் போகிறேன்னா நான் வந்து நிற்கிறது.
அப்ப என்ன மாதிரி இப்ப ஒவ்வொரு நாளும் வந்து இங்க கடை எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
நாங்கள் அப்படி 6 மணிக்கு திறப்போம்.
திறந்து எத்தனை மணிக்கு மூடுவீங்க?
பின்னேரம் 6 மணிக்கு போட்டுவோம்.
பின்னேரம் 6 மணிக்கு. அப்ப விடுமுறை இல்லை எல்லா நாளுமே?
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, நாளை நாங்கள் எங்கேயும் தூரத்துக்கு எல்லாரும் ஒரு அடியாக போகணும்டா போட்டுவோம். மற்றபடி போட்டுவோம் இல்லை.
மற்றபடி பூட்டுறையில. அப்ப என்ன மாதிரி இருக்கா இப்போ ஒரு மாதம் வர வருமானம் வந்து இதுல இருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு உங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய மாதிரி இருக்கு?
ஓ இருக்குது. நாங்கள் சீட்டல் கட்டுறோம், மாதத்தில் சீட்டல் கட்டுறோம். அப்போ 9 லட்சம் 10 லட்சம் சீட்டல் கட்டுறது. இப்போ 20,000 ரூபா ஒரு மாதம் வேணும். அப்போ ஒரு ஆளுக்கு 5 லட்சம், ஒரு ஆளுக்கு 1 லட்சம் சீட்டு காசு, மற்ற ஆளுக்கு 1 லட்சம். அப்படி இதெல்லாம் வர வருமானத்தை தான் எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கோம். அப்படியே விரட்டி கொண்டு போகிறோம்.
மாறி மாறி போய் கொண்டிருக்கு. அப்ப என்ன மாதிரி உங்களோட எதிர்கால திட்டம் என்னவா இருக்கு இப்ப?
அடுத்து என்ன முன்னேறிக்கொண்டு வேற உடம்பு தான் எங்களுடைய ஆசை. நாங்கள் வசதியாக இருக்கணும், பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு கொண்டே விடணும் ரெண்டு பேரையும் என்று தான் நாங்கள் ஒரு ஆசை.
அப்ப விறகுகள் வந்து இப்ப உள்ளூருக்குள்ள இருந்தும் இப்ப மரங்கள் எடுக்கிற நீங்களும் உங்கட
அப்படி ஓ, எங்களை யாழ்ப்பாணம் எல்லாத்துலேயும் எடுக்கிறவர்.
யாழ்ப்பாணத்துல எல்லாத்துலயுமே எடுப்பீங்க.
எல்லா இடமும் எடுப்பினோம். வேம்பு எடுப்பினோம், நாவல் எடுப்பினோம். அப்போ அன்றைக்கெல்லாம் தேக்கு வித்தவ அதிகாலைக்கு 5,20,000 ரூபாய்க்கு வித்தவ. அப்போ 20 மேலம். அப்போ அப்படி எடுத்து அந்த மரத்தை நாங்கள் கொண்டு வந்தால் நாங்கள் இப்போ எந்த ஒரு அதில் ஒரு 5 லட்சம் வச்சு தானே பார்க்கணும். அப்படி எடுக்க தானே 7 லட்சம் அப்படியே அப்படியே போய் கொண்டு இருக்குது. கூலி, அதுக்கு கூலி, சாப்பாடு எல்லாம்
விறகு கொத்துறதுன்றது உண்மையாவே சரியான கஷ்டமான ஒரு வேலை.
கஷ்டம்தான், கஷ்டம்தான், எல்லாம் கஷ்டம்தானே நேரது வாழ்க்கையில.
கஷ்டப்பட்டா தானே வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம். சரி, அப்ப நீங்கள் நினைக்கிற மாதிரி எதிர்கால திட்டம் வந்து சரியான முறையில நடக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ம்,
அதை தாண்டி இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு நன்றி அக்கா.
நன்றி.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், சாதாரணமாக ஒரு கூலி தொழில், அதாவது விறகு காலை வைத்து விறகு விற்று தன்னுடைய வாழ்க்கை தரத்தை, அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற விறகு காலை உரிமையாளரோடு இன்றைய தினம் பயணித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.